ஒரு காலத்தில் நம்மளுடைய இந்தியாவில் ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு கலாச்சாரமாகவே இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது தனி குடும்பங்களாக பிரிந்து விட்டாலும் கூட இன்றைக்கும் ஒரு சேர்ந்து பயணம் செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எங்கேயாவது பயணம் போகும்பொழுது எல்லாருமே வந்து சேர்ந்து போகக்கூடிய ஒரு கலாச்சாரம் இன்றளவிலும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கார்களின் தேவைகளில் இந்த 7 சீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே தேவையான ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலும் நம்ம கார்களை பார்க்கும் பொழுது நமக்கு 5 சீட்டர் கார்கள் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் 7 சீட்டருக்கான தேவை அதிகமாக இருந்தும் அதற்கான ஆப்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஹை ப்ரைஸிங்கில் தான் இருந்துச்சு. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னோவா இருக்கட்டும், இல்லை ஃபார்ச்சுனர், அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து வாங்கும்பொழுது நிறைய பெரிய ஹை காஸ்ட் வர்றது அப்படிங்கும்போது இடைப்பட்டு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கு வந்து ஒரு 7 சீட்டர் வேணும் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணது எந்த கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெனோ ட்ரைபர் அப்படின்னு சொல்லலாம். சரியான நேரத்தில் லான்ச் பண்ணப்பட்டு சரியாக மக்களை வந்து கவர்ந்த ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக எல்லாத்தையுமே சொல்லிடுறோம், ஒரு 7 சீட்டர் கார் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ அந்த 7 சீட்டருக்கான ஒரு ப்ராப்பர் 7 சீட்டராக வந்து இந்த ரெனோ ட்ரைபர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடணும்ல. ஏன்னா வந்து ப்ரைஸ் காஸ்ட் வந்து குறையா இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு 30 லட்ச ரூபா வண்டியும் வந்து 7 சீட்டுன்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் ஒரு 10 லட்ச ரூபாய் கீழே உள்ள வண்டியும் 7 சீட்டுன்னு சொல்கிறோம். அப்போ கொடுக்குற காசுக்கு என்னாகும், அதற்கான தரம் குறையத்தானே செய்யும். அப்படின்னா இது ஒரு ப்ராப்பரான ஒரு 7 சீட்ரு தானா? 7 பேர் வந்து உள்ளே உட்காந்து போகும் பொழுது உங்களுக்கு அதோடைய பவர் நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை தான் ரொம்ப தெளிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காருடைய ஓனர் திரு சேஷாத்ரி கண்ணன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு அனுபவங்களை கேட்போம். இந்த வண்டி வந்து 2019ஆம் ஆண்டு உள்ள ஒரு வண்டி இது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து டிரைவ் பண்ண அந்த அனுபவத்தை அவங்ககிட்டையும் கேட்போம். அது மட்டும் இல்லாமல் நானும் இந்த டிரைவரை வந்து நான் கொடைக்கானலில் எடுத்துகிட்டு போயிருக்கேன். அப்போ ஹில்ஸுக்கு எப்படி இருக்கும், நல்ல ஹில்லில் வந்து எப்படி ஏறும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் என்னுடைய அனுபவத்துலேருந்தும் நான் சொல்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ராஜேஷ் ஃப்ரம் RAJESH INNOVATIONS. இப்போ இந்த காருடைய ஓனர் திரு சேஷாத்ரி கண்ணன் அவர்களை வந்து அறிமுகப்படுத்துகிறேன்.
இன்றைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இருக்கேன். சார் வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெனோ ட்ரைபரை பற்றி ஒரு கொஷின் வரும் எல்லாருக்குமே. எடுத்த உடனே வர்ற கொஷின் என்னென்னா, இது ஒரு ப்ராப்பரான ஒரு 7 சீட்டர் தானா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து வருது. ஏன் அப்படி, என்ன காரணம்னா இதோட ப்ரைஸ் வந்து ஒரு பிலோ 10 லேக்ஸில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது. உங்களுடைய 2019லேருந்து யூஸ் பண்ணுறீங்க, 30,000 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
இது ஃபஸ்ட்டு 7 சீட்டர் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து நான் எதுக்காக போனேன் அப்படின்னா, என் ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா joint family.
ம் Okay sir.
So joint ஃபேமிலினா நான் அப்பா அம்மா கூட தான் இருக்கேன்.
ம்
என்னோடய தங்கை, மைத்துனர் எல்லாமே வந்து அப்பப்போ வந்துட்டு போவாங்க.
ம் ம்
எல்லோரும் சேர்ந்து வெளியே போகணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணோம்.
ஓகே.
மெயின் இன்னொரு ரீசன் என்ன, நீங்கள் கேட்ட கேள்விக்கு 7 சீட்டரா, கம்ப்ளீட் 7 சீட்டரா அப்படின்னா இது கம்ப்ளீட் 7 சீட்டர் கிடையாது.
ம் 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 ஓகே.
ஸோ எல்லா நேரத்துலையும் நீங்கள் இதை 7 சீட்டராக யூஸ் பண்ண முடியாது.
ம் ம் ம்
நீங்கள் எப்போதுமே நான் வந்து 7 சீட்டரை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு சூட் ஆகாது.
ஆகாது.
பட் ஆனால் எப்போல்லாம் இது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கார் வேணும், உங்களுக்கு ஃபேமிலிக்கு இது வந்து ஒரு முதல் கார்.
ஓகே. ம் ஓகே.
நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலியாக பயணிக்கணும், சேர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் அது எப்போயாவது தான் நீங்கள் பண்ணுவீங்க.
ம்
மற்றபடி உங்கள் நார்மல் யூசேஜுக்கு வந்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு செய்கிறதுக்கு 5 பேர் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் என்னைக்காவது நான் குடும்பமாக சேர்ந்து வெளியே போகணும்னு நினைக்கிறப்போ எனக்கு 7 பேரும் ஒரே வண்டியில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் சூட் ஆகும்
ஓகே ஓகே. அப்போ வந்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா, எப்போவாவது ஒரு தேவைப்படும் பொழுது அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறது தான்.
ஆப்ஷன். ஆமாம்,
அப்போ இதை வந்து நான் ரொம்ப தெளிவாக என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லட்டுமா, இது ஒரு 5 சீட்டர் கார்னு எடுத்தால் இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குமா?
கண்டிப்பாக சார். ஏன்னா மற்ற 5 சீட்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இதோட தேர்ட் ரோ ஸ்பேஸை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட முடியும்.
ஓகே ஓகே.
ஸோ ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பூட் ஸ்பேஸ் கிடைக்குது.
ஆமாம், 625 litres.
ஆமாம்.
Right right.
So normal ஒரு செடான் காரு இல்லை ஹேட்ச்பேக் கார் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அதோட பூட் ஸ்பேஸை விட இது வந்து அகலமான ஒரு பூட் ஸ்பேஸ்.
Huge ஆகிடும். ஓகே,
அதுபோக ஒரு செகண்ட் ரோ வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்கிறதுனால உங்களோட செகண்ட் ரோ லெக் ரூமை வந்து உங்களால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்.
நல்ல ஸ்பேஸ் இருக்கும்.
ஸோ அப்படிங்கிறப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு லாங் ட்ராவலுக்கு நீங்கள் காலை கையை அட்ஜஸ்ட் பண்ணி அழகாக உட்காந்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே. ம் ஓகே. அப்போ வந்து இந்த கார் வந்து ஒரு 5 சீட்டராக யூஸ் பண்ணி நல்ல ஸ்பேஸ், பூட் ஸ்பேஸ் எடுக்கிறதுக்கு இந்த கார் பர்ஃபெக்டாக கார்.
பெர்ஃபெக்டான
ஆனால் 7 சீட்டர் அப்படிங்கிறது 2 பேர் எக்ஸ்ட்ரா நம்ம அதில் ட்ராவல் பண்ண முடியும்.
முடியும்.
ஆனால் அந்த லாஸ்ட் ரோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலை வந்து ரொம்ப மடக்கிட்டு உட்கார்ற மாதிரி இருக்குமா, இல்லை ஓரளவு கன்வீனியண்ட்டாக இருக்குமா?
அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஹைட் அவங்க 5.5 இந்த அளவுக்கு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே உள்ளவங்க பெட்டர் தேர்ட் ரோ அவாய்ட் பண்ணிவிட்டு செகண்ட் ரோ உட்கார வச்சுட்டு வீட்டில் எப்படி ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களோ, யார் கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்காங்களோ அவங்கள தூக்கி தேர்ட் ரோவில் ஆக்குபை பண்ணி விட்டுக்கணும்.
ஓகே, சூப்பர் பாயிண்ட் அது. இந்த வண்டியுடைய பவரை பற்றின ஒரு கொஸ்டின் பரவலாக இருக்குது. ஏன்னா ஒரு 1000 cc engine, ஒரு 3 சிலிண்டர் என்ஜினால் இந்த 7 பேரை வச்சுட்டு வந்து எப்படி புல் பண்ணி போக முடியும் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து ரொம்ப யதார்த்தமாகவே வரும். ஒரு சாமானியமாக வண்டியை பற்றி பெரிய அளவில் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு கூட வரும். எப்படி இருக்குது இதோட பவர்?
இது ஒரு பவர் வந்து நீங்கள் மற்ற இதோட செக்மெண்ட்டில் உள்ள வண்டி 1200 cc உள்ள வண்டியில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இது வந்து பவர் லேகிங்காக தான் இருக்கும்.
ம் இருக்கும்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக பயணிக்கணும், நான் சேர்ந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த இன்ஜினோட பவரை நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ம் பண்ண வேண்டியிருக்கு.
என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி கொஞ்சம் பவர் எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் இது போக வேண்டியிருக்கு,
கரெக்ட் கரெக்ட். ஆமாம், நான் அந்த ஒரு விஷயம் நான் ட்ரைவ் பண்ணிட்டு வரும்போதுன்னு கவனித்தேன். எப்போவுமே வந்து நம்ம கொஞ்சம் சிசி கூடின வெஹிக்கிள்ஸில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் கியரில் இருந்துன்னா கொஞ்சம் ஸ்லோ ஆச்சுன்னா அப்படியே இழுத்துரும். பட் இது கண்டிப்பாக டவுன் பண்ணி வர வேண்டியிருக்கு.
வர வேண்டியிருக்கு.
தேர்டில் போய்ட்டு உடனே செகண்ட் வரணும், இல்லைனா ரொம்ப அப்படியே வைப்ரேஷன் ஆகி வருது. ஸோ அது பவர் லேகிங் இருக்குது.
இருக்குது
ஆனால் ஒரு விஷயத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்கள் ப்ரைஸ் கம்மியாக வரும்பொழுது அதுக்கு ஏற்றாப்புல தானே கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
இல்லையா? அந்த ப்ரைஸு நீங்கள் வந்து ஒரு 20 லட்ச ரூபா வண்டியில் இருக்கிற பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பிலோ 10 லேக்ஸில் வண்டியில் எதிர்பார்க்க முடியாதுல்ல.
எதிர்பார்க்க முடியாது.
பட் மற்றபடி உங்களுக்கு இது இந்த பவர் லேகிங் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகுதா?
என்னோட குடும்ப தேவைக்கு இது மிகவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது சார். எனக்கு நான் வாங்கினதில் நான் போட்ட பணத்துக்கு எனக்கு இது ஒர்த்தாக தெரியுது.
சூப்பர், ஒர்த் இருக்குது. இந்த கார் வந்து 4 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின கார். உங்களுக்கு வந்து மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது? பொதுவாக வந்து நீங்கள் ஆவரேஜாக சொல்லுங்கள், இல்லை சிட்டி மைலேஜாக இருந்தாலும் சரி லாங்காக இருந்தாலும் சரி, எப்படி கிடைக்குது?
இந்த வண்டியை மைலேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட டிரைவரோட டிரைவிங் ஸ்டைலை பொறுத்து வேறுபடும் சார்.
ஓகே,
ஸோ இது எப்படி எப்படின்னா, நீங்கள் டீசல் வண்டியை வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நல்லா ஆக்சிலேஷன் நல்லா பலமாக கொடுத்து நீங்கள் வண்டியை எடுத்து கியர் வந்து சரியான ஆர்பிஎம்மில் வந்து அப்ஷிஃப்ட் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதோட மைலேஜ் வந்து ட்ராப் தான் சார்.
ட்ராப் இருக்கும்.
உங்களால் வந்து ஒரு 15 கூட நீங்கள் எடுக்க முடியாது.
ம்
பட் ஆனால் ஒரு ப்ராப்பரான ஆர்பிஎம்மில் நீங்கள் அப்ஷிஃப்ட் பண்ணி இல்லை வந்து தேவைப்படுற நேரத்தில் டவுன் ஷிஃப்ட் பண்ணி கரெக்டாக ஒரு ஆசலரேஷனை வந்து ஃபெதர் டச் ஆசலரேஷன் மூலமாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல மைலேஜ் அச்சீவ் பண்ணக்கூடிய கார். ஸோ என்னோட மைலேஜ் இப்போ வந்து நான் வாங்கின புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா சில டெக்னிக்ஸ் எல்லாம் தெரியாமல் அதை நான் யூஸ் பண்ணும்போது என்னோடய மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா 15க்குள்ளே தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு.
ம் ம் ஓ.
அதுக்கடுத்து சில எக்ஸ்பர்ட்ஸோட வீடியோ, உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்து சில டிரைவிங் டிப்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டது மூலமாக இப்போ ஆசலரேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டான 2000 ஆர்பிஎம்க்கு மேலே போகும்போது நான் அப்ஷிஃப்ட் பண்ணி ப்ளஸ் வந்து ஆக்சலரேஷன் கொடுக்குற ஸ்டைல் வந்து நல்லா ஃபெதர் டச் மூலமாக ஆக்சலரேஷன் கொடுத்து ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்னால் வந்து ஹைவேஸில் 19+ என்னால் எடுக்க முடியுது.
ம் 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 ஓகே. ஓ.
ப்ளஸ் வந்து சிட்டிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14+ வருது. ஸோ இப்போ நான் ஒரு லாங் டூர் எங்கேயாவது போயிட்டு வரேன், which இன்க்ளூட்ஸ் வந்து ஹைவே அண்ட் சிட்டி ரெண்டையுமே இன்க்ளூட் பண்ணி நான் போயிட்டு வரேன் அப்படின்னா என்னால் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 18+ தாராளமாக எடுக்க முடியுது சார்.
ம் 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 எடுக்க முடியுது.
எடுக்க முடியுது.
அப்போது இந்த மாதிரி இந்த டிரைவிங் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இம்பார்ட்டன்ட்
நைஸ் ஆக்சலரேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அது ஏற்கனவே நம்ம வீடியோக்குள்ளே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு ஆர்பிஎம் வந்து ஒரு கரெக்டான ஒரு ரேஞ்சில் வந்து வச்சுக்கிடணும். ஒரு 2000 to 2500 ஆர்பிஎம்மில் வந்து நீங்கள் கியரை ஷிஃப்ட் பண்ணி கரெக்டாக போக போக எல்லா காருமே நல்ல மைலேஜ் கொடுக்கும்.
கொடுக்கும்.
சும்மா ஆக்சிலேட்டர் போட்டு நல்லா மிதித்து எடுத்து ரொம்ப பயங்கர ஸ்போர்ட் கார் மாதிரி ஓட்டியாச்சு அப்படின்னா மைலேஜ் ட்ராப் ஆகும். பட் அதை வந்து ரொம்ப மைலேஜ் ட்ராப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
பட் பரவாயில்ல, இது வந்து 19 ரெக்கமெண்டட் நினைக்கிறேன், 19 பாயிண்ட் சம்திங். உங்களுக்கு கிட்டத்தட்ட 18 to 19 கிடச்சது இல்லையா?
கிடச்சது. நான் மேக்ஸிமம் இந்த காரில் எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 21 வரைக்கும் எடுத்திருக்கேன் வித் ஏசி லாங்கில்.
லாங்கில். ம்
அது என்ன ஒன்லி இன்க்ளூட்ஸ் ஹைவே. இப்போ நான் திருச்சி இங்கே மாதிரி போகிறேன் அப்படின்னா ஒரு 300 கிலோமீட்டர் 250 கிலோமீட்டர் கண்டினியூவாக வந்து நான் ஹைவேஸில் எடுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் 21 வரைக்கும் எடுத்திருக்கேன்.
ம் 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 ம். ஏன்னா நான் வந்து நிறைய இடங்களில் கேட்ட பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில இடத்துல 15 கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் கியர்லேயே நிறைய இழுத்து கொண்டு போய் அப்புறம் தேர்ட் கியர் மாற்றுவாங்க. தேர்டில் ரொம்ப நல்ல ஸ்பீடாக இன்ஜினை ரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோர்த்து மாற்றுவாங்க. அப்படிங்கும்போது மைலேஜ் ட்ராப் ஆக தான் செய்யும்.
ஆமாம், சில பேர் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸே இந்த வண்டியை நான் வெளியே எடுத்துகிட்டு போங்க அவங்க ஓட்டும் போது நான் சில பேரை பார்த்துருக்கேன்.
ம்.
ஃபோர்த் கியர்லேயே வந்து 80 ரீச் பண்ணிட்டு தான் ஃபிஃப்த் கியரே வந்து போடுறாங்க.
ஆ சரி சரி, குறையும்.
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வண்டிக்கு தேவையானதை விட நீங்கள் அதிகமான பவர் வந்து அவங்களுக்கு தேவை அப்படின்னு இன்னும் கொஞ்சம் உந்தும் போது உங்களோட மைலேஜ் கண்டிப்பாக ட்ராப் ஆகுது.
ம் ம் ம். சரி, இந்த காரில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று சரி பண்ணணும், இந்த காரில் சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களா உங்களுக்கு?
ஒரு சின்ன விஷயம் தான், இதோட பெர்ஃபார்மன்ஸில் அது எந்த பாதிக்க போவதில்லை. பட் ஆனால் உங்களோட யூசேஜ், டெய்லி யூசேஜில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய இம்பேக்டாகவே இருக்குது.
ம்.
இது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பவர் விண்டோஸ் இதில் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டு போயிட்டீங்க, பட் ஆனால் உங்கள் கதவை நீங்கள் ஏற்ற மறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உள்ளே வந்து சாவியை ஆன் பண்ணி, மற்ற வண்டியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாவி ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு இக்னிஷன் ஸ்டார்ட் ஆகிடும், நீங்கள் பவர் விண்டோஸ் நார்மலாக ஒர்க் ஆகும்.
ஓகே, சரி. ம். ஆ, சாவி. ஓகே. ஆமாம்.
ஆனால் இந்த ஒரு வண்டியில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் விண்டோஸையே ஏற்ற முடியும்.
அப்படியா?
ஆனால் ஒரு சில பட்சத்தில் வந்து நீங்கள் வண்டியை விட்டு இறங்கலை, பட் ஆனால் வண்டி ஆஃப் பண்ணிட்டீங்க, பவர் விண்டோஸ் ஏற்றாமல் இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் இன்டர்வல் வந்து அவங்க ப்ரோக்ராமில் செட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம் ம்.
30 செகண்ட்ஸ் to 1 minute நினைக்கிறேன், சரியான கரெக்டான டைம் தெரியல.
ஓகே, தெரில. ஆ, ஓகே
ஆனால் அந்த டயத்தில் நீங்கள் வந்து கதவெல்லாம் திறக்கலை, ஆனால் வண்டிக்குள்ளே உட்காந்துருக்கீங்க அப்படின்னா பவர் விண்டோஸ் வந்து ஒர்க் ஆகுது.
ஓகே. ஓ, அப்போ வந்து நீங்கள் வெளியே வந்து திடீர்னு பண்ணலைன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி தான் பண்ணணும்.
பண்ணணும்.
ஓகே, கேட்டுக்கொள்ளுங்கள் மக்களே, ஏன்னா இது வந்து முக்கியமான விஷயம். இப்போ வர எல்லா வண்டியிலுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டீங்களா? இல்லை உங்கள் வண்டியில் தானே செக் பண்ணிட்டீங்க, இப்படி தான் இருக்குது.
செக் பண்ணிட்டேன். ஆமாம்,
ஓகே, நம்ம தேர்ட் ரோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்க்கணும். அதாவது இப்போ செகண்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து ஃபுல்லாக பேக் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம உட்காந்துருக்கோம். லெக் ரூம் ஸ்பேஸை பற்றி பார்க்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த பாருங்கள், நல்லா கால் வந்து உள்ளே ஃப்ரீயாக உட்கார முடியுது ஃபுல்லாக இழுத்த பிறகு. ஓகே, உங்களுக்கு சென்டரில் எப்படி இருக்குது சார்? சென்டர் வாங்க.
சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லெக் ரூம், எனக்கு இவ்வளோ லெக் ரூம் கிடைக்கிது. பட் ஆனால் அந்த சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ஹம்ப் இருக்கிறதுனால நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம்.
ம். ஆமாம்,
லைட்டாக ஒரு சின்ன இது பண்ண வேண்டியிருக்கும்,
இப்படி உட்காந்துக்குங்க. ஓகே, ஆனால் சில கார்களில் ஹம்பு ரொம்ப பெருசாக இருக்குமே, அதுக்கு பரவாயில்ல.
பெருசாக இருக்கும்.
இப்போ நம்ம ரொம்ப பேக் பண்ணும்பொழுது தேர்ட் ரோ எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்துருவோம்.
இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செகண்ட் ரோ வந்து நம்ம ஃபுல் பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தேர்ட் ரோவில் வந்து ஒன்லி சில்ட்ரன்ஸ் மட்டும் தான் உட்கார முடியும்.
ம்.
அதில் எப்படி உட்காரலான்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் அடல்ட்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக தான் இதில் உட்கார முடியுது, ஃபுல் பேக் பண்ணுற பொசிஷனில்.
ஆ எஸ் எஸ் எஸ். ஆமாம், ஒரு நிமிஷம். ஓ, இவ்வளோ தான் இருக்குண்ணா ஸ்பேஸ்.
ஆமாம், ரொம்ப டைட்டாக இருக்கும் அடல்ட்ஸ்க்கு வந்து உட்கார்றதுக்கு
அப்போ கொஞ்சம் இந்த செகண்ட் ரோவில் இருக்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா தேர்ட் ரோ கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ரோ வந்து எங்களுக்கு தேவையான கம்ஃபர்டபுள் பொசிஷனில் நாங்கள் வச்சுருக்கேன்.
ம் ஓகே,
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தேவையான லெக் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது. ஓகே.
ஸோ இப்போது நம்ம தேர்ட் சீட்டோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டால் பீப்புள்ஸ் கொஞ்சம் பெண்ட் பண்ணி தான் போகணும்.
ம் ரைட். ஏறி உட்காரதுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு சௌகரியமாக தான் இருக்குது. ஓகே. ஆமாம், இப்போ நம்ம கால் ரொம்பலாம் தூக்கிட்டு இருந்த மாதிரி தெரியலையே, ஓரளவுக்கு பரவாயில்ல என்ன கொஞ்சம். அதாவது நம்ம செகண்ட் ரோவில் உட்காந்த மாதிரி இல்லை, பட் ஒரு 50-100 கிலோமீட்டர் பயணங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை,
ஒரு 1 hour 2 hour ட்ராவலுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
அதுக்கு மேலே போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்ஸ்க்கு கொஞ்சம் வந்து அண்டர் சப்போர்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அண்டர் the support இல்லைல்ல. ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான் இருக்குது. ஆனால் சில்ட்ரன்ஸுக்கு பெஸ்ட்டு.
சில்ட்ரன்ஸ்க்கு நல்ல இது. அவங்க ஆக்சுவலாக அவங்க சொல்கிறதே வந்து என்ன பிளான்னா 5+2 அப்படிங்கிற சொல்கிறாங்க.
சூப்பர். ஓ,
5 adults 2 child's அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்து இந்த காரை அவங்க சேல்ஸ் பண்ணும்போது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது.
பண்ணுறதே பண்ணது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது. ஓகே. எனக்கு இன்னொரு விஷயம் நான் கவனித்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஒரு மேலே வந்து ஹைட்டாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போது வந்து நமக்கு தலை அவ்வளோ ஈஸியாக தட்டாது. அப்போது நம்ம உள்ளே ஏறி வரும்பொழுது இது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது இல்லையா?
ஆமாம்,
இந்த ரூஃப் வந்து கொஞ்சம் உயரமாக கொடுத்துருக்கு. இந்த இடத்துல நம்ம பார்த்தாலே தெரியும், மேலே கார்லேருந்து பார்த்தா எனக்கு தெரியுது. இங்கே வந்து அப்படியே மேலே ஏறி இந்த இடத்துல கட் ஆகிறது வந்து நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் சீட்டு இது மேலே வந்துடுதுல்ல, அப்போ நமக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் லைட் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Okay okay. ம். அதே மாதிரி ஏசி வென்ஸும் கொடுத்துருக்காங்க இல்லையா? நல்லா த்ரோ இருக்குமா அதில்?
நல்ல த்ரோ இருக்கு சார். ஏன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ளோயர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால செகண்ட் ரோக்கும் தேர்ட் ரோக்கும் வந்து அந்த ப்ளோயர்லேருந்து உங்களுக்கு ஏசி சப்போர்ட் பண்ணி இங்கே த்ரோ வந்து உங்களுக்கு கிடச்சிருது.
இருக்கும். ஓகே, நல்லா த்ரோ இருக்குது. Okay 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 sir, நம்ம வந்து செகண்ட் ரோவில் உட்காந்துருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு ஆவரேஜ் பில்ட்டு, நீங்கள் வந்து என்னோட கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கீங்க, அவர் கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க. பட் நம்ம மூணு பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் இடைஞ்சல் இல்லாமல் உட்காந்துருக்கோம். உங்களுடைய ஒப்பீனியன் எப்படி சார்?
இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண யூசேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எங்கள் வீட்டில் வந்து நான் கொஞ்சம் ஃபேட்டான ஆள்.
ம் ம்.
ஸோ எங்கள் அப்பா என்னோடய சைஸில் இருப்பாங்க. மற்ற எல்லோரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னையை விட லீனான ஆளுங்க தான்.
ஓகே ஓகே
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நானும் அப்பாவும் ஃப்ரண்ட் ரோ ஆக்குபை பண்ணிவிடுவோம்.
ஓகே
பின்னாடி வந்து லேடிஸ் தான் முக்கால்வாசி இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்க வந்து 3 மெம்பர்ஸ் தாராளமாக உட்காந்து போக கரெக்டான கம்ஃபர்ட்டாக இருக்குது.
உட்காந்துருக்கோம்.
பட் ஆனால் என்னோடய லெவல் பர்சன்ஸ் 3 பேர் உட்காந்து ஒரு 5 ஹவர்ஸ்க்கு மேலே ஜேர்னி பண்ணோம் அப்படின்னா இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஓகே. ம் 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 ம்.
ஏன்னா நம்ம கால் கையை அசைச்சு உட்காரும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
சிரமமாக இருக்கும்.
ஆனால் லாங் ஜேர்னிக்கு 2 மெம்பர்ஸ் இதில் நல்ல ரெக்கமெண்டடாக வந்து உட்காந்து போகலாம்,
இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க ரெண்டு பேர் உட்காந்துட்டு நடுவில் ஏதாவது லக்கேஜ் வச்சுட்டு பின்னாடி அவங்களாம் அனுப்பி விட்டுலாம் இல்லையா?
அமைக்க விட்டுடலாம். ஆமாம் சார். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
ஸோ சரி சரி. அப்போ இதில் நிறைய இட வசதிகள் எப்படின்னா இதில் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியும். நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒருவேளை அந்த வண்டி வாங்கணும்னு யாராவது நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து ஒட்டு மொத்தமாக இது வந்து எப்பவும் சொல்லணும்னா இது ப்ராப்பர் 7 சீட்டராக ஃபுல் 7 சீட்டராக இல்லைன்னு சார் சொன்னாலும் எனக்கு ஒரு ஐடியா தெரியுது என்னென்னா, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் போக முடியுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆப்ஷனாக இருக்குது. சப்போஸ் வந்து 2 சில்ட்ரன்ஸு 3 சில்ட்ரன்ஸ்லாம் இருக்காங்கன்னா பின்னாடி உட்கார வைக்கலாம். ஏதாவது லக்கேஜ் இருக்குன்னா அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். சார் ஒரு லக்கேஜுக்கு டவுட் கேட்டு நினச்சேன். இப்போ 7 பேர் போகிறீங்க, 7 பேருக்கும் ஒரு லாங் லக்கேஜ் இருந்தால் எங்கே வைப்பீங்க?
நாங்கள் இது வரைக்கும் இதில் வந்து லாங் ஜேர்னி அப்படின்னா இங்கேருந்து நான் சென்னை போயிருக்கேன் சார். அது வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 6 மெம்பர்ஸ் போனோம்.
ஓகே.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட் ரோவில் 2 பேர், பேக் ரோவில் 2 பேர், அது தேர்ட் ரோவில் 2 பேர்.
ம் ம் சரி.
இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா எனக்கு சென்டரில் இந்த சீட்டில் வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் கிடச்சிச்சு, கீழே கிடச்சிச்சு.
ஆ ஓகே ஓகே.
ஸோ இங்கெல்லாம் நம்ம லக்கேஜை செட் பண்ணிவிட்டு பின்னாடியும் அதே மாதிரி ஒரு மெம்பர்ஸோட லக்கேஜை பின்னாடி வச்சுட்டு அவங்க 2 பேரோட இங்கே கொஞ்சம் லக்கேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுட்டு போனோம்.
ம் சரி.
நம்ம கான்செப்ட் அப்படின்னு பார்க்குறப்போ இது ஃபேமிலி காருன்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஆ
ஸோ ஃபேமிலிக்குள்ளே நம்ம எப்படி ஒரு சிலர் உள்ளே விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணுறோமோ அந்த மாதிரி இந்த கார்லேயும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் தான் நம்ம ஃபேமிலியாக போக முடியும்.
சரி சரி <laughs> சரி சரி. Okay okay. So நிறைய லக்கேஜ் இருந்துச்சுன்னா மேலே கேரியர் மாட்டிட வேண்டியதான், மாட்டி கொண்டு போகலாம்.
மாட்டிட வேண்டியதுதான் சார், கொண்டு போகலாம், கண்டிப்பாக
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல நமக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. தேவைன்னா மேலே கேரியரும் மாட்டிக்கலாம்.
மாட்டிக்கலாம். ஸோ இந்த வண்டியில் பூட் ஸ்பேஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7 சீட்டராக யூஸ் பண்ணும்போது இதோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 84 லிட்டர்ஸ் தான்.
ம்
ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா உங்களால் பிக் ஷாப்பர்னு அழைக்கக்கூடிய கட்டப்பை 2 கட்டப்பை தான் உங்களால் வச்சு எடுத்துகிட்டு போக முடியும். இல்லை நாங்கள் 5 பேராக பயணிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு பூட் ஸ்பேஸ் அதிகமாக தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இதில் ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா தேர்ட் ரோ சீட்ஸை வந்து கம்ப்ளீட்டாக உங்களால் ரிமூவ் பண்ணிக்க முடியும். அப்படி கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணும்போது உங்களோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 லிட்டர்ஸ்க்கும் விட அதிகமான பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு இதில் கிடைக்கிது.
ம்
ஸோ இதை எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இங்கே நாப் இருக்குது, இந்த நாபை எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக இந்த 2 சீட்ஸையும் வந்து உங்களால் ரிமூவ் பண்ணிக்க முடியும்.
ம் ஓ சூப்பர். ஆ
ரிமூவ் பண்ணிவிட்டு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே உள்ள ரோஸையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒன் டச் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த நாப்பை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களால் கம்ப்ளீட்டாக வந்து இந்த சீட்ஸை எடுத்துட முடியும்.
ஓகே. நல்லா ஸ்பேஸ் கிடச்சிருது இல்லையா?
ஆமாம் சார்,
இதுதான் இதில் ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்குல்ல.
ஆமாம் சார்.
ஒரு 5 பேர் பயணிக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹியூஜ் ஸ்பேஸ் இருக்குது பின்னாடி.
பின்னாடி
ஆமாம், 2 சீட்டை எடுத்துச்சுன்னா. Okay okay.
இது வந்து இன்சர்ட் ஆப்ஷன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இதை இன்சர்ட் பண்ணிருக்கமே தவிர எந்த ஒரு போல்ட் நட்டும் நமக்கு தேவையில்லை.
ஆ
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட் வந்து ஷீட்டை வந்து புல் பண்ணியே உங்களால் வெளியே எடுத்துட முடியும்.
ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக எடுத்துடலாம்.
இல்லை ஆமாம், எடுத்துடலாம்.
சரி சரி, ஓகே. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 சிசியில் ஒரு 3 சிலிண்டர் இன்ஜின். பொதுவாகவே இந்த 3 சிலிண்டர் கான்செப்ட் அப்படின்னு சொல்கிறோம். பவரில் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினில் இருக்கக்கூடிய பவரை வந்து 3 சிலிண்டரை கொடுக்குறாங்க அப்படின்னா பவர் இருக்கும். ஆனால் அந்த ஒரு சிலிண்டர் மிஸ் ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வைப்ரேஷன் வந்து இந்த 3 சிலிண்டர் இன்ஜின்ஸில் வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
அது இந்த காரில் எப்படி இருக்குது?
இது கண்டிப்பாக அந்த வைப்ரேஷன் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம் சார். இந்த இன்ஜின்லேயும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினை வந்து நம்ம கட் பண்ணி 3 சிலிண்டர் ஆக்கும்போது ஒரு குதிரைக்கு 4 காலில் வந்து ஒரு கால் கட் ஆகும்போது என்ன பிரச்சனை ஆகுமோ, மற்ற 3 இதுலேயும் வந்து அதிகமான ஃபோர்ஸ் செலுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வைப்ரேஷனை வந்து உங்களுக்கு ஃபீல் ஆக முடியுது.
ஓகே. ம். ஓகே.
அது எப்போ நீங்கள் ஃபீல் ஆக முடியும்னா, லோயர் ஆர்பிஎம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கியர் டவுன் ஷிஃப்ட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே வந்து ஆக்சிலேட்டரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் அந்த வண்டி உதறலை வந்து உங்கள் ஸ்டீரிங்லேயே உங்களால் ஃபீல் பண்ண முடியுது.
ம் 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 ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இது வந்து உள்ள அந்த வைப்ரேஷன் வந்து ஓவராலாக எல்லாருக்குமே அதை ஃபீல் தெரியுமா, இல்லை உங்களுக்கு டிரைவிங் சைடில் மட்டும்தான் உங்களால் ஃபீல் பண்ண முடியுமா?
டிரைவிங்கில் தான் மெயினாக. ஏன்னா வண்டியில் நானும் கோ பேசஞ்சராக உட்காந்து பார்த்துருக்கேன். நான் அப்பா டிரைவிங் பண்ணும்போது அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு கோ பேசஞ்சரு ப்ளஸ் பேசஞ்சர்ஸ்க்குலாம் வந்து அது தெரியாது.
ம். தெரியல தெரியல
டிரைவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீரிங்லேயே உதறல் வந்து நல்லாவே தெரியுது உங்களுக்கு.
தெரியுது. Okay okay okay. இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 182 mm, ஒரு நல்ல நம்பர் தான். இது வந்து கீழே தட்டாமல் போகுதா? ஏன் கேட்குறேன்னா, இது 7 பேர் உட்காந்து லக்கேஜ் வைக்கும் பொழுது எப்படி கீழே தட்டுதா எப்படி?
இது வந்து எப்படின்னா நம்ம இது வரைக்கும் நான் 5 seater ப்ளஸ் 6 7 போகும்போது வந்து பெருசாக பெரிய ஸ்பீட் பிரேக்கரில் தட்டினது இல்லை.
சரி.
பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் லக்கேஜ், ஏன்னா நான் 7 பேரோட ஃபுல் லக்கேஜோட இது வரைக்கும் ட்ராவல் பண்ணதில்லை.
ம்.
ஏன்னா எக்ஸ்ட்ரா கேரேஜ் இந்த வண்டியில் மாட்டலை.
சரி.
ஸோ அதனால் இதில் நான் எப்படி ட்ராவல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 5 மெம்பர்ஸ் அதிக லக்கேஜ், இல்லை அப்படின்னா ஒன்லி 7 மெம்பர்ஸ்.
ஓகே ஓகே. சரி சரி. ஓகே
ஏன்னா 7 மெம்பர்ஸாக நான் யூஸ் பண்ணது லோக்கல் ட்ராவல்ஸ்க்கு தான்.
Okay okay.
So அதனால் 7 மெம்பர்ஸ் ப்ளஸ் லக்கேஜ் வச்சு நான் ட்ரை பண்ணல. பட் ஆனால் 7 மெம்பர்ஸாக போன வரைக்கும் அடல்ட்ஸாக போயிருக்கேன்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் எந்த ஸ்பீட் பிரேக்கர்லையும் இது எனக்கு வந்து தட்டினது கிடையாது.
தட்டினது இல்லை. ஏன் நான் கேட்குறேன்னா, குவிட் வந்து 184 mm, ஆனால் அந்த வண்டி தட்டும். ஏன்னா நானே ஒரு வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். அதை சாதாரணமாக வந்து சிங்கிளாக போனாலே அப்படியே உரசிட்டு போகும். அதே நீங்கள் டாடா டியாகோ எடுத்துட்டிங்கன்னா 170 mm தட்டாது. ஸோ இந்த ground clearance is just a number, but அது depend upon the depend on suspension தான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன்.
அதோட சஸ்பென்ஷன்ஸ் தான் ஒர்க் ஆகுது,
ஓகே, அப்போ இது வந்து உங்களுக்கு பெரும்பாலும் தட்டுறதில்லை.
தட்டுறது இல்லை.
Okay okay. இப்போ இந்த காரை வந்து என்னுடைய அனுபவத்தில் இருந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். பொதுவாக நம்ம நிறைய கார்களில் பார்த்துருப்போம். வீட்டில் வந்து வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி கம்ஃபர்ட் இருக்கும் ஏறி இறங்குறதுக்கு அப்படிங்கிறத நம்ம பல கார்களில் பார்த்துருக்கோம், இந்த கார்லேயும் பார்த்துருவோம். பொதுவாக வந்து வயதானவர்கள் அந்த செகண்ட் ரோவில் உட்காருவாங்கன்னு வைங்களேன். அப்படி பார்த்தாலும் இப்படி உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பல கார்களில் நம்ம காலை கீழே வைக்கும் பொழுது, இப்போ ஒரு செடானில் வந்து காலை கீழே வைக்கும்போது கால் வந்து இவ்வளோ தான் இருக்கும். அப்போது வந்து அவங்களுக்கு முட்டி வந்து இப்படி பிடிச்சிட்டு எந்திக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த காரில் எப்படி இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இப்படி காலை வச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெளியே வர்றதுக்கு எளிமையாக இருக்குது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுவே வந்து ரெனோ குவிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். நான் வந்து இதோட மேட்ச் பண்ண முடியாது, இருந்தாலும் ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் டிசைர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான், இதை விட இப்படி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சி எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பட் இந்த காரில் நல்லா இருக்குது. அப்படி நம்ம என்ன பண்ணலாம், பிடிச்சிட்டு எந்திரிச்சு வந்துடலாம். அதே மாதிரி உள்ளே உட்கார்றதுக்கும் பெரிய அளவில் வந்து உட்காரும் பொழுது பெரிய அளவில் மேலே தட்டின மாதிரி தெரில, ஹெட்ரூம்லாம் ஓகே தான். அப்படிங்கும் பொழுது செகண்ட் ரோ ஓகே. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஓகே, ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே சேம் சுச்சுவேஷன் தான். பட் மேலே கொஞ்சம் ஹெட்ரூம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தட்டுற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் குனிஞ்சு தான் வரணும். ஓகேவா? அதை தவிர்த்து நம்ம வந்து தேர்ட் ரோவில் என்ன பண்ணுவோம், பொதுவாகவே வந்து வயதானவர்கள் வந்து தேர்ட் ரோக்கு வந்து யாருமே உட்கார வைக்க மாட்டாங்க நேச்சுரலாகவே. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது ரெண்டே விஷயந்தான். பட் வயதானவர்களுக்கு ஏறி இறங்குவதற்கு இந்த கார் வந்து சூட்டபுளாக இருக்குது. செகண்ட் ரோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அதில் லெக் ரூம் ஸ்பேஸும் வந்து சீட்டை பேக்கில் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த காரை வந்து மலைப்பகுதிகளில் ஓட்டுறதுக்கு வந்து எனக்கு சான்சஸ் கிடச்சிருக்கு. நான் வந்து கொடைக்கானல் போகும்பொழுது ஒரு 6 பேரோட போயிருக்கோம், லக்கேஜஸ்லாம் வச்சு போயிருக்கோம். பட் எனக்கு பர்சனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலைப்பகுதிகளில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆனதை வந்து நான் கவனித்தேன். அதாவது என்ஜின் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு செகண்டை தாண்டவே முடியாது. சில இடங்களில் ஃபஸ்ட்டு கியரை போட்டு தான் ஏற வேண்டியிருக்கும். ரொம்பவே ஒரு பவர் லேகிங் இருக்கிறத பார்த்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்லேயே அவ்வளோ இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏஎம்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து நீங்கள் மேனுவல் மோடு ஓட்டி போட்டு தான் ஓட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த பவர் லேகிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மலைப்பகுதிகளில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் வந்து இந்த வண்டிகளை வந்து நீங்கள் ஒரு 7 சீட்டராக பயங்கரமாக கற்பனை பண்ணி வாங்குறத தவிர்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து மேஜராக என்ன சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு 5 சீட்டர் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். இல்லை நீங்கள் வந்து ஒரு மலைப்பகுதிகளில் நல்ல பவர் தேவைப்படுது அப்படின்னா ஒரு 1200 cc அந்த மாதிரி என்ஜினுக்கு போயிருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த கார் என்ன பொறுத்தளவில் இதோட சஸ்பென்ஷன் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்பொழுது ரியர்லலாம் நல்லாவே இருக்குது, தூக்கி தூக்கி போடலை. இதே வந்து சில கார்களில் நல்லா வந்து பவுன்சியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இந்த காரில் இல்லை. லாஸ்ட் ரோவுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 100 கிலோமீட்டர்ஸ்லாம் போகிறதா இருந்தால் அடல்ட் வந்து உட்காந்து போக முடியுது. ஓரளவுக்கு தை சப்போர்ட் கிடைக்கலனாலும் நல்லா தான் இருக்குது. அதை தாண்டி போகும்பொழுது நீங்கள் இறங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி உள்ளே உட்காந்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதை தவிர்த்து ரொம்ப லாங் போகும்பொழுது நான் லாஸ்ட் தேர்ட் ரோவில் உட்காந்து போகலாம் அப்படின்னு கற்பனை பண்ணிடாதீங்க. அப்போ பொதுவாக பார்க்கும்பொழுது இந்த காருடைய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டாக நான் என்ன சொல்கிறேன்னா இது ஒரு பெர்ஃபெக்டான ஒரு 5 சீட்டர் காராக இருக்கும். ப்ளஸ் நல்ல ஒரு பூட் ஸ்பேஸோடு இருக்கும். அதை தவிர்த்து ஒரு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்படுது, அது இன்னும் 2 சீட்டு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அந்த ஆப்ஷனுங்கிறது உங்களுக்கு தரப்பட்ட எக்ஸ்ட்ராவான ஒரு போனஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன் இந்த ப்ரைஸுக்கு. ஸோ தாராளமாக இந்த ரெனோ ட்ரைபர் அப்படிங்கிற காரை வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் பையராக இல்லைனா ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் நிறைய காரை ஓட்டி பார்த்துட்டேன், நான் வந்து பெரிய அப்படி பெப்பியாக ட்ரைவ் பண்ணுவேன், நான் வந்து ஒரு ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் இந்த காரை தவிர்த்துடலாம். அதை தவிர்த்து ஒரு ஃபேமிலிக்கான ஒரு கார், ஒரு நாங்கள் வந்து ஒரு யூனிட்டியாக எப்போவுமே ட்ராவல் பண்ணுறோம், ஓரளவுக்கு நல்லா மைலேஜ் வேணும் அந்த மாதிரிலாம் நீங்கள் எனக்கு வந்து ரொம்ப பட்ஜெட் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த கார் உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லேன். பட் இந்த ப்ரைஸுக்கு இந்த கார் வந்து ஒரு வேர்த்தான கார் தான். அதுக்காக வந்து இது ரொம்ப மோசமான கார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த தேவைகள் அது கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சூட்டபிளான கார் அப்படின்னு தான் சொல்லுவேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கார் யூஸ் பண்ணுறவங்க பல பேர் இருக்கலாம். அவங்க வந்து உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும் பொழுது அந்த காரை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடச்சிருக்கும். உங்களுக்கு எது ப்ளஸ்ஸாக இருக்குது, எது மைனஸாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அது கார் வாங்குறவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சரி சார், மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது?
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பீரியாடிக்கல் மெயின்டெனன்ஸ் சொல்கிறது 10,000, 20,000, 30,000 சர்வீஸ் மட்டும் தான் இது வரைக்கும் நான் இது வண்டியில் பண்ணியிருக்கேனே தவிர வேறு எதுவும் பெருசாக இந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல இந்த வண்டிக்கு.
பெருசாக ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை.
ஆமாம்.
ரொம்ப ஹானஸ்ட்டாக வந்து கேட்குறேன் சார். இந்த வண்டி வந்து பொதுவாக நம்மளுடைய சேனலில் பார்த்து நிறைய பேர் கார் வந்து வாங்குவாங்க. அது புது காராக இருக்கலாம், இல்லை ஒரு யூஸ்டு செகண்ட் ஹேண்ட் காராக இருக்கலாம், வாங்குவாங்க. பொதுவாகவே நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த காரை வாங்கலாமா வேண்டாமா?
உங்களுக்கு எப்படி தேவை, எனக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் தான் வேணும், நான் ஒரு நல்ல பெப்பியாக ட்ரைவ் பண்ணுற பர்சன் அப்படின்னா இந்த காருக்கு நீங்கள் பக்கமே வந்துடக்கூடாது.
ம். ஓகே.
ஸோ இல்லை நான் வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறேன், எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இல்லை, மக்களோட சேர்ந்து போகிறது தான் முக்கியம், என் ஃபேமிலியை வந்து எல்லாரையுமே நான் அக்கமடேட் பண்ணி கொண்டு போகணும், எனக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸில் நான் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காரில் தாராளமாக சூஸ் பண்ணலாம்.
ம் ம். ஓகே. ம் ம் ம். பண்ணலாம்,
ஆனால் அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் இந்த காரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணாமையும் விட்டுறக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெப்பியான காரில் வந்து நீங்கள் இங்கேருந்து லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரத்தில் போகிறீங்க அப்படின்னா இந்த காரில் கூட ஒரு 30 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கும், அவ்வளோதான்.
விட்டுறக்கூடாது, அவ்வளோதான்.
பட் ஆனால் ஸ்டில் உங்களால் வந்து நம்பிக்கையாக இந்த காரை லாங் டிஸ்டன்ஸில் ரீச் பண்ண முடியும்.
Okay okay okay. உங்களுடைய இந்த தகவல் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பார்வையாளர்களுக்கும் அடுத்த காரை சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைக்கு வந்து உங்களுடைய வேல்யூபிள் டைம் வந்து ஷேர் பண்ணி நம்ம கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் பார்வையாளர் சார்பாகவும் மிக்க நன்றி சார்.
நன்றி sir.
Thank you so much.
Thank you.